வணக்கம் மக்களே, நான் உங்கள் Danoj. மீண்டும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். மிக்க மகிழ்ச்சி. இன்றைக்கு இந்த வீடியோவில் என்ன விஷயம் பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, Switzerland இல் வந்து நிறைய விஷயத்துல வந்து Switzerland வளர்ச்சி அடைஞ்சு கொண்டு வருது. அந்த விஷயத்துல ஒரு தொழில்நுட்பத்திலையும் வந்து Switzerland வந்து ரொம்ப வளர்ச்சி அடைஞ்சு வர்ற நிலையில Switzerland ல வந்து இப்போ அந்த டிராஃபிக்குகளை குறைச்சி ரோட்டு கட்டுமானங்களை வந்து ஸ்பீடாக்குறதுக்காண்டி ஒரு விஷயத்தை கண்டுபிடிச்சிருக்காங்க. அது என்ன விஷயம்னு பார்த்தீங்கன்னா, அது ஒரு மொபைல் பிரிட்ஜ் தான். அதை வந்து இதுல நீங்க பலரும் பார்த்துருப்பீங்க. ஸோ அந்த மொபைல் பிரிட்ஜை பற்றி தான் நாங்கள் இந்த வீடியோல பார்க்க போறோம். வாங்க இப்போ நாங்கள் வீடியோக்குள்ள போகலாம். Switzerland இல் இருக்கிற அனைத்து மக்களுக்கும் தெரியும், சம்மர் டைம் வந்தாலே வந்து இவங்க வந்து கூடுதலாக ரோட்டில் வந்து வேலைகள் எல்லாம் தொடங்கிடுவாங்க. அதுவும் கூடுதலான இடங்கள்ல, பெரிய பெரிய இடங்கள்ல எல்லாம் பிளாக் பண்ணி வேலையெல்லாம் தொடங்கிடுவாங்க. அந்த வகையில் அப்படி இருக்க சில நேரம் வந்து டிராஃபிக் பிரச்சனைகள் கூட வர்றது என்னென்னு பார்த்தீங்கன்னா, இப்போ 100ல் போகிற கட்டுப்பாடு இடங்கள்ல வந்து 80 ஆக்கியிருப்பாங்க, 80 வந்து 60 ஆக்கியிருப்பாங்க. அப்படியான சிரமங்கள் வந்து நிறைய நடக்கிறது. அதே நேரம் வந்து ஹைவேலையும் இப்படியான வேலை திருத்தங்கள் நடக்கிறேன்டா ஒரு லைனை மூடி வச்சு வேலை செய்ய வேண்டிய கஷ்டமெல்லாம் வாருது. அதெல்லாத்தையும் நிவர்த்தி செய்யறதுக்காண்டி Switzerland ஐ சேர்ந்த தொழில்நுட்ப துறையினரும் சேர்ந்து அதோட இன்ஜினியர்ஸும் சேர்ந்து ஒரு விஷயத்தை கண்டுபிடிச்சிருக்காங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா, மொபைல் பிரிட்ஜ். அதாவது வந்து உங்களோட பாதையில வந்து அந்த பாதையை மூடாம இரண்டு வழி சாலையை பிரிட்ஜ் மூலம், அதாவது பாலத்தின் மேலாக வாகனங்களை அனுப்புறது. அதுவும் வந்து 60 கிலோமீட்டர் per hour இதுல வந்து வாகனங்கள் போகக்கூடிய மாதிரி ஒரு பிரிட்ஜ் ஒன்றை கண்டுபிடிச்சாங்க. அந்த பிரிட்ஜுக்கு என்ன பேருன்னு பாத்தீங்கன்னா ASTRA Bridge. அது வந்து இந்த Switzerland தொழில்நுட்ப துறையில வந்து ஒரு பெரும் மைல்கல்லா வந்து அமைஞ்சிருக்கு. என்னன்னு பாத்தீங்கன்னா, Switzerland ல வந்து டிராபிக்கள் எல்லாம் கூடி இப்ப வாகன நெரிசல் எல்லாம் கூடுற நேரத்துல வந்து இப்படியான ஒரு விஷயத்தை கண்டுபிடிச்சது அவங்களுக்கு பெரும் வரப்பிரசாதமாக இருக்கு. என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த ASTRA பிரிட்ஜ்ன்றது வந்து ஒரு மூவிங், அதாவது வந்து நகர்ந்துட்டு இருக்கு, தானாகவே நகரக்கூடிய ஒரு மொபைல் பாலம். கூடுதலா நீங்க பேர்ன்ல இருந்து சூரிச்சுக்கு போயிருந்தீங்கன்னா கண்டிருப்பீங்க, இடையில கொஞ்சம் கொஞ்சமா நகர்ந்து கொண்டு போய் கொண்டிருக்குது. இப்ப சொலத்தூன்ல இருந்து கங்கால போய் கொண்டிருக்கு. இந்த ஆகஸ்ட் கடைசி வரைக்கும் அது மூவிங்லேயே இருக்கும். இந்த பாலத்தை வந்து என்னதுக்காண்டி அவங்க கண்டுபிடிச்சாங்கன்ட்டு பாத்தீங்கன்னா, இது வந்து எந்த பாதை, அதாவது இரண்டு வழிச்சாலையை இந்த பாலத்தினூடாக போக முடியும். அதுவும் வந்து கீழே வேலை நடந்து கொண்டு கேட்க மேலே வாகனங்கள் போகக்கூடிய மாதிரி இதை கண்டுபிடிச்சிருக்காங்க. எந்த வித ஒரு பாதையும் முகட்டாம நீங்க போகக்கூடிய மாதிரி பயணம் செய்யலாம். ஆனா இதுல இருக்கிற ஒரு சின்ன பிரச்சனை என்னன்னு பாத்தீங்கன்னா, 60 கிலோமீட்டர் ஸ்பீட்லாம் வந்து நீங்க இந்த பாலம் வழியாக போக்குவரத்து செய்ய முடியும். மற்றபடி இதுல வந்து எந்த பெரிய ட்ரக்கும் போகலாம். கிட்டத்தட்ட 60 டன் ட்ரக்ஸ் கூட இதால போய் வரலாம்னு சொல்லியிருக்காங்க. அந்த அளவுக்கு வந்து பெரிய பெரிய தூண்கள் மாதிரி எல்லாம் இறக்கி தான் செய்திருக்காங்க. பாலத்தை வந்து ரெடி பண்றதுக்கு அவங்களுக்கு ஒரு நைட்டே போதுமானதாக இருக்கு. கிட்டத்தட்ட வந்து 12ல இருந்து 18 மணத்தியாலத்துக்குள்ள இந்த பாலத்தை வந்து ரெடி பண்ணி மக்களுக்காக பயன்படுத்த விடலாம் என்றும், அதே நேரம் அந்த மணத்தியாலங்கள் முடிஞ்சோடனே பகல்ல வந்து இது கீழே வந்து கட்டுமான வேலைகள் நடந்து கொண்டு இருக்கும். இப்போ ரோட்டை கிளீன் பண்றதா இருக்கட்டும், ரோட்டை சரி செய்யறதா இருக்கட்டும், அப்படியான வேலைகள் வந்து இந்த பாலத்துக்கு கீழே நடந்து கொண்டே இருக்கும். மேலால வாகனங்கள் போய் கொண்டிருக்கும். ஸோ இது அதனால வந்து இந்த டிராஃபிக்ல வந்து இந்த மாற்றம் இருக்காது, கொஞ்சம் ஸ்லோவா போக வேண்டியிருக்கும். மற்றபடி இந்த மாற்றம் இருக்கான்னு சொல்லியிருக்காங்க. மற்றது வந்து இது பாத்தீங்கன்னா, இந்த பாலம் வந்து முற்றுமுழுதாக வந்து கம்ப்யூட்டர் டிசைனிங் சாஃப்ட்வேர் மூலமா டிசைன் பண்ணப்பட்டது. கிட்டத்தட்ட நிறைய வல்லுநர்கள் சேர்ந்து இதை வந்து டிசைன் பண்ணியிருக்காங்க. இந்த ஃப்ரேம் எல்லாம் வந்துமே ஸ்டீல்லாம் செய்திருக்காங்க.
சைட்ல இருக்கிற அந்த தூண் எல்லாமே வந்து அலுமினியம் மற்றும் ஸ்டீல் வந்து சேர்ந்து கூடுதலாக செய்திருக்கிறாங்கன்னு சொல்லியிருக்காங்க. இதை வந்து ஒரு பாராட்டுக்குரிய விஷயமா தான் இப்போ Switzerland எங்கும் பேசிக்கொண்டு வராங்க. இரண்டா Switzerland ஓட தொழில்நுட்பத்துறையில இது ஒரு பெரிய ஒரு முயற்சி என்றும், இதனால வந்து இனி வருங்காலங்களில் இதே மாதிரி நிறைய வந்தா எந்த வித ரோட்டும் க்ளோஸ் பண்ணாம பாவிக்கலாம்னு சொல்லி இதை வந்து சொல்லியிருக்காங்க. பட் இதுக்கான செலவு என்னன்னு பாத்தீங்கன்னா அதுதான் கொஞ்சம் கேட்டோன்னே சாக்கார மாதிரி இருக்கு. இரண்டு பாத்தீங்கன்னா அதாவது ஒரு நாளைக்கு இதுக்கான செலவு, அதாவது வந்து இதை வாடகைக்கு எடுத்து ஒரு இடத்தை பாவிக்கிறதுக்கான செலவு வந்து 10,000 பிராங்க்லேருந்து 20,000 பிராங்க் வரைக்கும் முடியும்னு சொல்லியிருக்காங்க. அதன் எவ்வளவு நீட்டுக்கு தேவை, எவ்வளவு உயரத்துக்கு தேவைன்றதை பொறுத்து அதை சொல்லியிருக்காங்க. இதுலேயே வந்து அந்த நீட்டு உயரம் எல்லாம் வந்து எதுல தங்கி இருக்குன்னு பாத்தீங்கன்னா அந்த அந்த நீங்க போக்குவரத்து செய்யற சாலையின் கண்டிஷனை பொறுத்து தான் எவ்வளவு உயரத்துல வைக்கணும், எவ்வளவு நீட்டுக்கு வைக்கலாம்ன்றது சொல்லலாம்னு சொல்லியிருக்காங்க. மற்றது இந்த பாதை வந்து எல்லாமே வந்து கிரைன் மூலம் தான் கொண்டு வந்து எல்லாம் அசம்பிள் பண்றது எல்லாமே வந்து கிரைன் மூலம் தான் நடக்குது. இதனால வந்து கூடுதலான வேலையாட்கள் தேவைப்படாதுன்னு சொல்லியும் இந்த பாலத்தை வந்து டிரான்ஸ்போர்ட் பண்றதுக்கும் சில சில டிரான்ஸ்போர்ட் கம்யூன்ஸ், அதாவது வந்து ட்ரக்லேயே கொண்டு வந்து இதை வந்து ஈஸியா ஃபிட் பண்ணிடலாம்னு சொல்லியும் சொல்லியிருக்காங்க. இது வந்து வெறும் அதாவது வந்து இன்ஸ்டால் பண்றது வந்து கிட்டத்தட்ட இந்த லேகோன்னு சொல்லுவாங்கல்ல, பிள்ளைகள் விளையாடுற மாதிரி, அது மாதிரி அப்படியே அடுக்கிட்டு போற மாதிரி தான் இருக்குது. ஆனா இதுல ஸ்டபிள் வந்து எல்லாமே வந்து சேஃப்டி செக்அப் எல்லாம் பண்ண பிறகுதான் எல்லாமே பயணிகளுக்காக திறந்து விடுவார்கள். இதால என்ன பிரயோசனம்னு நீங்க கேட்கலாம். Switzerland ஐ பொறுத்த வரைக்கும் நேரம் என்பது ரொம்ப முக்கியமானது. இதால வந்து நேரம் என்பது வந்து பயங்கரமா சேமிக்கப்படுதுன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போ நீங்க இந்த பிரிட்ஜை பற்றி கொஞ்சம் தெரிஞ்சு இருப்பீங்க. என்னத்துக்காண்டி இப்படி ஒரு பிரிட்ஜ் ஒன்று நகர்ந்து ஒன்று இருக்குது, இது என்னத்துக்காண்டி போடுறாங்கன்னு யோசிச்சிருப்பீங்க. இது வந்ததுக்கு காரணமே வந்து ஹைவேல வந்து இப்படியான கட்டுமான வேலைகள் செய்யறதுக்காண்டியும் திருத்த வேலைகள் செய்யறதுக்காண்டி தான் இதை கண்டுபிடிச்சிருக்காங்க. இந்த பிரிட்ஜில் நீங்க ஒருக்காண்டாலும் பயணிச்சிருக்கீங்கன்னு சொன்னா எங்களை கமெண்ட் செக்ஷன்ல தெரிவிங்க அந்த அனுபவம் எப்படி இருக்குன்னு. போய்க்கல கொஞ்சம் பதட்டமா இருக்கும், ஏன்னா 60ல போய்க்கல அது கொஞ்சம் அப்படி இப்படியா இருக்கும். ஆனா அது ஒரு நல்ல முயற்சி. ஏன்னு பாத்தீங்கன்னா ஒரு ரெண்டு லைனை இப்போ க்ளோஸ் பண்ணாங்கன்னா அந்த இடத்துல வந்து நிறைய டிராஃபிக் ஆகிறதுக்கு சான்ஸ் இருக்கு. ஆனால் அந்த ரெண்டு லைனை க்ளோஸ் பண்ணாம மேலால விடுறபடியே கொஞ்சம் மூவிங்லேயே இருக்கிறபடியே ஒரு டிராஃபிக் பிரச்சனை வராது, வாகன நெரிசல் இல்லாமல் வடிவா போய் சேரக்கூடிய மாதிரி இருக்குது. ஸோ இதை பற்றிய அனுபவத்தை நீங்க எங்களை கமெண்ட் செக்ஷன்ல தெரிவிங்க. மீண்டும் இது ஒரு சுவாரஸ்யமான செய்தியோட உங்களை வந்து சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்களிடம். நன்றி, வணக்கம்.